ஓலமிட்ட சுரும்பு என துவங்கும் திருக்கெழுக்குன்ற திருப்புகள் ஓலமிட்ட சுரும்பு தனா தனா வெனவே சிரத்தில் விழும் கை பளிர் பளிர் என ஓசை பெற்ற சிலம்பு கலீர் கலீரென விரகலீலை ஓர்மிடற்றுள் எழும்புள் குகு குகுவென வேர்வை மெத்த விழுந்து சலா ரோம குச்சு நிறைந்து சிலீர் சிலீரென அமுதமாறன் ஆலயத்துள் இருந்து குபீர் குபீரெனவே குதிக்க உடம்பு விரீர் விரீரென ஆரமுத்தமணிந்து அளாவளாவென மருவ மாதர் ஆசையில் கை கலந்து சுமா சுமாபவ சாகரத்தில் அழுந்தி எழா எழாதுளம் ஆறு நினைந்து குகா குகா என வகை வராதோ பொதுமகளிர்களின் ஆசையில் நன்கு கலந்து அடிக்கடி பிறவிக்கடலிலே ஆழ்ந்து எழுதல் உண்டாகாமல் பிறவி அற உள்ளம் உனது ஆறுழுத்தை நினைந்து வாய் குஹா குஹா என்னும்படியான மனப்பான்மையைப் பெறும் பாக்கியம் எனக்கு வராதோ மாலையிட்ட சிரங்கள் செவேல் செவேலென மேலெழுச்சி தரும் பல் விழேள் வெளேலென வாகி பெற்ற புயங்கள் கரேல் கரேலென எதிர்கொள் சூரன் மாலை அணிந்த தலைகள் ரத்தம் பெருகுவதால் செக்கச் செவேல் என ஆக வேல் போல் கூறியதாய் எழுந்துள்ள பற்கள் வெள்ளை வெளேல் என ஒளிதர வெற்றி பெற்றிருந்த தோள்கள் கண்ணங் கரேலென கரிந்து போக எதிர்த்து வந்த சூரனுடைய மார்பும் ஒக்க நெறிந்து கரியில் கரியிலென பேய் குதிக்க நினங்கள் குழு குழுவென வாய் புதைந்து விழுந்து ஐயோ ஐயோ என உதிரம் ஆராய் மார்பு முழுமையும் நெறிப்பட்டு மிக கரிந்து போக பேய்கள் உணவு கிடைத்தது என்று கழிப்பினால் குதித்து மகிழும்படி மாமிசங்கள் கும்பல் கும்பலாய் கிடக்க அசுரர்கள் வாயடைந்து விழுந்து ஐயோ ஐயோ என்று அழ ரத்தம் ஆராய் பெருக வேலை வற்றி வறண்டு சுரீல் சுரீலென மாலை வெப்பும் இடிந்து திடீர் திடீரென மேன்மை பெற்ற ஜனங்கள் ஐயா ஐயா என விசைகள் கூற கடல் வேலாயுதத்தின் சூட்டினால் வற்றி வறண்டு சுரில் என சுருங்க மாயை மயக்கங்கள் செய்த கிரௌஞ்சமலை இடிந்து தடால் தடால் என்று விழ மேலான ஜனங்கள் தேவர் முனிவர் முதலானோர் ஐயா ஐயா என்று உனை வாழ்த்தி புகழிசை பாடல்களை பாட வேலெடுத்து நடந்த திவாகரா சல வேடுவ பெண் மணந்த புயாச்சலா தமிழ் வேதவெப்பில் அமர்ந்த கிருபாகரா சிவகுமர வேளே வேலாயுதத்தை எடுத்து நடந்த ஞானசூரியனே அச்சல வேடுவ பெண் வள்ளிமலை பெண் அல்லது சுனையிடத்தே தனது சலத்தை கோபத்தை காட்டிய வேடப்பெண் வள்ளியை மணந்த பொயமலைகளை உடையவனே தமிழ் முழங்கும் வேதகிரியில் திருக்கழு குன்றத்தில் அருளும் கிருபாகர மூர்த்தியே சிவகுமாரனாம் வேளே அடிக்கடி பிறவிக் கடலிலே ஆழ்ந்து எழுதல் உண்டாகாமல் உள்ளம் உனது ஆறிழத்தை நினைந்து வாய் குகா குஹா என்னும்படியான மனப்பான்மையை பெறும் பாக்கியம் எனக்கு வராதோ ஆறெழுத்து என்பது ஓம் நமசிவாய என்றும் குமாராய நம என்றும் சரவணபவ என்றும் கூறுவர் ஆறிழுத்து அடக்கிய அருமறை கேள்வி எனவரும் திருமுருகாற்றுப்படை உரையிலே நமோ குமாராய என்பது மந்திரம் என்பர் நச்சினார்க்கினியர் திருப்புகழில் சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திரத்தின் பெருமையை சுருதிமுடி மோனம் சொல் என்னும் பழனிமலை திருப்பூழின் உரையிலே தனிகிமலையார் மிக அழகாக தெரிவிக்கிறார் சரவணபவா எனும் ஆறெழுத்து ஒன்றும் மலை பழனிமலை அதாவது பழனிமலை ஷடாட்சரமலையாகும் ஆதலினால் சிவமயமாம் நின் பழனி என்று மற்றொரு திருப்பொழிலும் படிக்கின்றிலே பழனி திருநாமும் என்று கந்தர் அலங்காரத்திலும் சுவாமிகள் பாடியிருக்கிறார் ஷடாட்சரத்தை ஓதும் பதனை பழனி திருநாமத்தை ஓதுவதால் கிட்டும் என்பதை உணர வேண்டும் குமாரா எனம எனும் மந்திரம் கந்தர் அனுபதி முப்பத்தி ஆறிலே கையாளப்பட்டு இருக்கிறது விழுங்கை பழீர் பழீர் என ஓசை பெற்ற சிலம்பு கலீர் கலீரனம் வீரகலீலை ஓர்மிடற்றில் எழும்பு கோவேன வீரவைமே தவழ்ந்து சலாசலவென ரோமகுச்சு நீறின் சிலீர் சிலீரேன அமுதமாரன் ஆலயத்துள் இறнде குபீர் குபீரேன வெகுதிக ஹுடம்பவீரேர்வீரேன ஆரமுத்தமணிந்து அளாவளாவன

மாலையிட்ட சீரங்கள் செவ்வேல் செவ்வேலன மேலெழுச்சி தரம்பல் வெள்ளேல் வெள்ளேலன வாகை பெற்ற பூயங்கள் கரேல் கரேலனம் எதிர்கொள் சூரன் மார்பு மொக்க நெருந்து கரீல் கரீலன பேகுதி கணினங்கள் குழு குழுவனம் வாய்புதைத்து விழுந்து ஐயோ ஐயோவெனம் உதிரமார வேலை வற்றி வறண்டு சுரீல் சுரீலனம் மாலை வெற்புமிடிந்து திடீர் திடீலனம் மேன்மை பெற்ற ஜனங்கள் ஐயா ஐயாவெனம் விசைகள் கூற